மறுநாள் இனியா எழுந்து வாக்கிங் முடித்துவிட்டு வீட்டிற்கு வரும்போதே இளவரசன் அவள் வீட்டில் இருந்தான். காலையிலேயே அவனை வீட்டில் பார்த்த அதிர்ச்சியில் இனியா கண்ணை திறந்து முழித்து கொண்டிருந்தாள். இளவரசனோ பதிலுக்கு அவனின் மத்தகாச புன்னகையை வீசினான். அதுவும் அவள் தந்தையின் அருகில் அமர்ந்து கொண்டு. இனியாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. என்னடா நேற்று தான் நோ பர்சனல் டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு நேரில் பார்க்கும்போது ஒழுங்காக தானே பேசினா, இப்போ என்ன முன்னாடி மாதிரி ஒரு ஸ்மைல் என்று நினைத்து கொண்டு அவனுக்கு ஒழுங்கு காட்டிவிட்டு உள்ளே சென்றாள். அம்மா, அவன் எதுக்கு வந்திருக்கான்? ஏய், மரியாதையா பேசுடி, ஒழுங்கா மாமான்னு கூப்பிடு. என்ன இப்படி பெரியவங்கன்னு மரியாதை இல்லாமல் நீ இப்படியே பேசிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருந்தா நாளைக்கு என்னதான் குத்தம் சொல்லுவாங்க. ஓ காட், இவங்க முன்னாடி தெரியாமல் பேசிட்டேனா, இதுக்கு இவ்வளோ லென்த்தாக அட்வைஸ் கொடுக்குறாங்களே, இதில் மாமான்னு வேற கூப்பிடணுமா? ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், அதுக்கு ஏன் இப்படி பேசுகிற? உன் பொண்ணு மற்றவங்க உன்னை குத்தம் சொல்கிற அளவுக்கு நடந்துக்க மாட்டா, தெரிஞ்சுக்க. அது சரி, எதுக்கு வந்திருக்காருன்னு சொல்லு. ஏதோ லேண்டு வாங்குற விஷயமா உங்கள் அப்பா கிட்ட ஏதோ கேட்க வந்திருக்காங்க. ஓஹோ, ஓகே ஓகே. ஏய் இந்தா இந்த காஃபியை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வா. இது வேறவா கடவுளே. அப்பா காஃபி எடுத்துக்கோங்க. இளவரசனிடமும் காஃபி என்று கொடுத்தாள். அவன் பதிலுக்கு கண் சிமிட்டியவாறே வாங்கி கொண்டான். இனியா ஆபீஸுக்கு ரெடியாக மேலே சென்று விட்டாள். இளவரசனின் கண்களோ அவளை தேடிக்கொண்டிருந்தது. இனியா, இனியா. இனியாவின் தாய் அவள் அறை கதவை தட்டினார். கிளம்பி கொண்டிருந்த இனியா, என்னம்மா இரு வர்றேன் என்றவாறே போய் கதவை திறந்தாள். ஏய், உங்க அத்தை வந்திருக்காங்க, வா, வந்து எப்போ வந்தீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுடு என்றாள். எது பெருசா சின்னதா வந்திருக்கு? ஏய் என்னடி திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்லணுமா? ஏண்டி இப்படி பேசி தொலைக்கிற? நீ என் பேரை கெடுக்காம விட மாட்ட. ஐயோ சரி விடுமா, உங்ககிட்ட பேச முடியாது, நம்ம பஞ்சாயத்தை அப்புறம் வச்சுக்கலாம். சொல்லு, யார் வந்திருக்கிறது? உங்கள் செல்வி அத்தை தான். சரி நீ போ, நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், கிளம்பிட்டு வர்றேன். சீக்கிரம் வந்துடுடி, அப்புறம் அவங்க ஏதாச்சும் சொல்ல போகிறாங்க. போமா, நான் ஒன்றும் அவங்க அடிமை இல்லை, நீ போ, நான் வர்றேன். என் மூடு ஸ்பாயில் பண்ணால் நான் வரவே மாட்டேன். ஐயோ சரிடி, சீக்கிரம் வா என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார் அவள் அம்மா. இனியா கிளம்பி கீழே சென்றபோது அவளின் தந்தை அவரின் தங்கையுடன் பேசிக்கொண்டிருந்தார். அவள் தாய் அவருக்கு ஏதோ உண்ண கொடுத்து கொண்டிருந்தார். வாங்க அத்தை, எப்போ வந்தீங்க என்றாள் இனியா. இனியாவை மேலும் கீழவுமாக பார்த்த அவள் அத்தை, வாடியம்மா, நான் வந்து இவ்வளவு நேரமாச்சு, உனக்கு இப்போதான் கீழே இறங்கி வர தோணுச்சா? எல்லாம் உன் அம்மா சொல்லி கொடுக்குற மாதிரி தான் இருக்கீங்க. இனியா அவள் அன்னையை பார்த்தாள். அவர் வேண்டாம் என்றவாறு தலையசைத்தார். அதை கண்டுகொள்ளாதவாறு, எங்கள் அம்மா நீங்கள் வந்திருக்கீங்க கீழே வான்னு தான் அத்தை சொன்னாங்க, அதுக்காக நான் தலை கூட வாராமல் அப்படியே வர முடியுமா? அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உன் அம்மா உன்னை எப்படி வளர்த்து வச்சிருக்கா பாருன்னு, இது தேவையானு தான் நான் கிளம்பி வந்தேன் என்றாள். அது சரி, உங்கள் அம்மாவுக்கு இருக்கிற வாய் உனக்கு இல்லாமலாய் போகும். பார்த்தியா அண்ணே உன் பொண்டாட்டி பசங்களை வளர்த்துருக்கிற விதத்தை? இனியா அவள் தந்தையை முறைத்தாள். அவர் ஏதும் சொல்லாமல் அமைதியாக இருந்தார். ஆனால் அவர் பார்வையில் ஒரு கெஞ்சல் இருந்தது. இனியா அதோடு ஏதும் பேசவில்லை. இதையெல்லாம் அமைதியாக இளவரசன் பார்த்து கொண்டிருந்தான். அப்ப நான் போயிட்டு அப்புறம் வர்றேன் மாமா என்றான். இல்லப்பா, அந்த லேண்டு ஓனர் புரசவாக்கம்ல வந்து பார்க்க சொல்லியிருக்காரு, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, இங்கேயே சாப்பிடு, நாம் கொஞ்ச நேரத்தில் ஒன்றாவே கிளம்பி போய் பார்க்கலாம் என்றான். இல்லை, நான் வேணும்னா வீட்டுக்கு போயிட்டு நேராக அங்கே வந்துடுறேனே. இல்லை இல்லை, நீ இரு, இங்கே சாப்பிட்றதுல என்ன இருக்குது, அப்புறம் நாங்கள் அங்கே வந்தால் சாப்பிட மாட்டோம். சரி, நாம் ஒன்றாவே போகலாம். இவர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டு இருக்கையிலே லட்சுமிக்கும் இனியாவிற்கும் செல்வி எங்கே, இளவரசன் யார் என்று கேட்டு விடுவாளோ என்று பயந்து கொண்டிருந்தனர். ஆனால் செல்வியோ இளவரசனை கண்டுகொள்ளாதவாறு உண்டு கொண்டிருந்தார். அதை பார்த்த அவர்கள் பெருமூச்சை வெளியிட்டவாறு அமைதியாக இருந்தனர். எல்லோரும் சாப்பிடுங்க வாங்க என்று லட்சுமி அழைத்தார். அனைவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். என்னைக்கு அண்ணே கிளம்பி ஊருக்கு வரப்போற? எதுக்குமா? இப்போ எனக்கு ஒர்க்கு நிறைய இருக்கு, இப்போதைக்கு ஊருக்கு வர முடியாது என்றார் ராஜகோபால். செல்வி திரும்பி தன் அண்ணியை முறைத்தவாறே, என்னனே தெரிஞ்சுதான் பேசுறியா இல்லை தெரியாம பேசுறியா என்று கேட்டார். அது வந்துங்க என்று லட்சுமி பேச முற்படுகையில் தடுத்த செல்வி, நீ சும்மா இரு அண்ணி, நீ ஏதும் பேசாத என்று தடுத்துவிட்டு, சொல்லுனே நீ சொல்லு. என்னம்மா சொல்ல சொல்ற? எனக்கு நீ என்ன சொல்ல வர்றேனே புரியலையே. நம்ம கிருஷ்ணன் மகன் கல்யாணத்துக்கு எப்போ வர்றேன்னு கேட்டேன். கிருஷ்ணன் மகனுக்கு கல்யாணமா? எப்போ? பாத்தியா, இதை என்னன்னு சொல்றது? இந்த அன்னைக்கு நம்ம வீட்டு மனுஷங்க மேலே என்னதான் கோபம்னு தெரியலை. பத்திரிக்கை எடுத்துட்டு வரும்போது நீ ஊரில் இல்லைன்னா நீ வந்த உடனே சொல்ல மாட்டாங்களா? அக்கா சொல்லும்போது எல்லாம் நான் நம்பலை, ஆனால் இப்போதானே தெரியுது. திரும்பவும் இனியா அவள் தந்தையை முறைத்தாள். இல்லை செல்வி, உங்கள் அண்ணி சொன்னா எனக்குத்தான் மறந்துடுச்சு. நீ உன் பொண்டாட்டிய விட்டு கொடுப்பியா? நீ முன்னாடி மாதிரி இல்லைனே. வேண்டாம் செல்வி, விடு, இந்த பேச்சு வேண்டாம், இதை இத்தோட விட்டுடு. எல்லாம் என் நேரம். ஊரில் இருந்து வராதவன் வந்திருக்காளேன்னு இங்கே யாருக்காச்சும் இருக்கா? எல்லாம் என் நேரம் என்று பொறுமி விட்டு சாப்பிட ஆரம்பித்தாள். ஒரு வழியாக வேறு எந்த வாக்குவாதமும் இல்லாமல் அனைவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். அண்ணே, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நான் கொஞ்சம் வெளியே போக வேண்டி இருக்கு. அப்புறம் நான் வந்த உடனே பேசலாமா? இல்லைனே, ஆரம்பிக்கும் போதே தடுக்காத. எனக்கு இப்போவே பேசணும். உன் வேலையை அப்புறம் வச்சுக்கோ. இப்போ இந்த தங்கச்சிக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்க மாட்டியா? ராஜகோபால் இளவரசனை பார்த்தார். இருக்கட்டும் மாமா, நாம் அந்த வேலையை அப்புறம் கூட பார்த்துக்கலாம். நீங்கள் இருங்க, நீங்கள் அப்புறம் ஃபோன் பண்ணுங்க. நான் இப்போ கிளம்புறேன். வேண்டாம், நீ இரு. இன்னைக்கே அவரை பார்த்தாதான் வேலை முடியும். கொஞ்ச நேரம் கழித்து போகலாம் என்றார். என்னம்மா பேசணும் சொல்லு என்றார். இளவரசன் சங்கடத்துடன் நெளிந்து கொண்டிருந்தான். என் மகன் மோகனுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அடடே, நல்ல விஷயந்தான் சொல்ல வந்திருக்க. நான் தான் அது தெரியாமல் ஏதேதோ பேசிட்டு இருந்துட்டேன். முகத்தில் புன்னகையுடன், அதான் என் பேச்சை எங்கே நீங்கள் ஒழுங்காக கேட்குறீங்க என்றார். அது சரி, பொண்ணு யாரு, என்ன படிச்சிருக்கு என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சென்றார். ஒரு நிமிடம் அங்கிருந்த அனைவரையும் உற்று பார்த்தவளாக தன் அண்ணனிடம் திரும்பி, என்னனே விளையாடுறியா? என்ன கேள்வி கேட்குற? இல்லை என்ன கேட்குறேன்னு கேட்குறேன். என்னம்மா நான் என்ன சொன்னேன்? பின்ன என்னனே, என் அண்ணன் பொண்ணை வச்சுக்கிட்டு நான் ஏன் வெளியே போய் பொண்ணு தேட போகிறேன் என்றான். அங்கிருந்த எல்லோரும் திகைத்தனர். இனியாவின் கண்கள் திடீரென்று கலங்கிவிட்டது. அவளுக்கு தெரியும் அவள் தந்தைக்கு அத்தைகளின் மேல் எவ்வளவு பாசம் என்று. எங்கே அவர் சரி என்று சொல்லிவிடுவாரோ என்று அவளுக்கு பயமாகி விட்டது. இனியா திரும்பி இளவரசனை பார்த்தாள். அவனும் அப்போது அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவள் கண்களில் தெரிந்த பயம் ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு ஆறுதலாகத்தான் இருந்தது. ஆனால் அவளின் கண்ணீரை துடைக்கும் வழிதான் அவனுக்கு தெரியவில்லை. அவனுக்கும் இனியாவின் தந்தை என்ன சொல்வாரோ என்றுதான் பயமாக இருந்தது.